வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது அதிமுகவின் கட்சிக்கு இந்த இடைத்தேர்தலில் வெற்றி என்பது கிடைக்குமா? திடீர் தகவல். இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய அடுத்த தேர்தல் விக்கிரவாண்டியில் வெற்றி யாருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் என்பது அதிகமாக ஒலித்து கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டி எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி மறைந்த நிலையில் ஜூலை 10 இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது 2016 மற்றும் 2021 தேர்தலில் திமுக வென்ற நிலையில் தற்பொழுது 2019 இடைத்தேர்தலில் அதிமுக வென்றது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது விக்கிரவாண்டியில் திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டாலும் கூட தொகுதியில் செல்வாக்கு செலுத்த பாமகவின் நிலைப்பாடு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றே நாம் கூறலாம். அதாவது பாமக வேட்பாளர் நிறுத்துமா இல்லை என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுக வேட்பாளருக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் நேரடி மோதல் என்று இருக்கிறது. ஏனென்றால் தற்சமயம் வரைக்கும் அதிமுகவினுடைய நோக்கம் என்னவென்றால் 10லிருந்து 12 தொகுதிகளை பாஜக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக நேரடியாக மோதிய தொகுதிகளில் அதிமுக அதிக இடங்களில் ஆதிக்கம் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இரு கட்சிகளுக்கும் 19 இடங்களில் நேரடி மோதியுள்ளனர். இதில் நாமக்கல், கரூர், சிதம்பரம், திருப்பூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட 12 இடங்களில் வேட்பாளரை அதிகம் வாக்குகளை பெற்றுள்ள நிலைமையில் குமரி, நெல்லை, வேலூர், கோவை, தென் சென்னை உள்ளிட்ட 7 இடங்களில் பாஜக வேட்பாளர்கள் அதிக வாக்குகள் பெற்றுள்ளனர். இதனால் இந்த இடத்தில் தீவிரமாக களப்பணியாற்ற எடப்பாடி பழனிசாமி முடிவுகளை எடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிறது. மேலும் விக்கிரவாண்டியில் அதிகமான நோட்டங்களை விடவும் அங்கு மக்களை தற்பொழுது அதிமுகவின் ஆதரவை பெருகவும் பலவிதமான முயற்சிகளை எடுத்து கையாண்டு கொண்டிருக்கிறாராம் எடப்பாடி கே பழனிசாமி. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம், விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுகவுக்கு வெற்றி என்பது கிடைக்குமா? ஏனென்றால் பெருந்த ஒரு செல்வாக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுகவுக்கு இருக்கிறது என்றே கூறலாம். ஒரு பக்கம் திமுக வெற்றி பெற்றிருந்தால் மறுபக்கம் அதிமுகவும் அங்கு வெற்றியை பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் விதத்தில் இருக்கும் என்றே நாம் கூறலாம். ஆகையால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. மறக்காமல் இந்த ஒரு தகவலை குறித்து கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிங்கள். ஏனென்றால் தமிழகத்தில் சார்ந்த அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் நம்ம சேனல் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.